வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா இடம்தான் வந்து முப்பெரும் விழா. சமீபத்தில் நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்தது. மிகப்பெரிய அளவில் நடந்தது, பிரம்மாண்டமாக நடத்தினாங்க, எல்லாம் பண்ணாங்க, முடித்தாங்க, ஓகே. அந்த முப்பெரும் விழாவில் நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக உரையை மாற்றினார். பல விதமான விஷயங்களை சொன்னார். திமுக என்ற கட்சி பெருமிதம், திமுக கட்சி அசைக்கக்கூட முடியாது என்று வந்து பார்த்திங்கன்னா பல விதமான கருத்துக்களை கூறினார். காரணம் என்னவென்றால் அவர்களுடைய தொடர்ந்து வெற்றியின் காரணமாக அவர் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான விஷயங்களை கூறுகிறாருங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்மளுடைய சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையுடன் வெற்றியை வந்து பெற்று ஆட்சியை தமிழகத்தில் பிடித்தார்கள். தற்பொழுது அந்த ஆட்சி வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தற்பொழுது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரே கட்டமாக தமிழகத்தில் வந்து மக்களவை தேர்தல் நடந்தது. அந்த ஒரு தேர்தலிலும் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது நாமே அப்படின்ற மாதிரி நாற்பது தொகுதிகளையும் தட்டி தூக்கி விட்டார்கள் திமுகவின் தலைமையிலான கூட்டணி அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையில் மாநிலத்திலும் அவர்களே, மத்தியிலும் அவர்களே அப்படின்ற மாதிரி நாங்களே நாங்களே தான் அப்படின்ற மாதிரி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட திமுகவுடைய பெரும்பான்மை எந்த அளவிற்கு வெற்றி இருக்கிறதோ அந்த அளவிற்கு அடுத்த கட்டமான செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. காரணம் என்னவென்றால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுகவின் தலைமையும் சரி திமுகவின் தலைமையும் சரி ஒரே மாதிரி தான். ஏன்னா ரெண்டு பேருக்கு ரெண்டு கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை மாறுதலாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஐஎன்டி கூட்டணி, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வச்சுருக்கக்கூடிய ஒரு சில டீலிங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறாங்க. ஆனாலும் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர்களுடைய ஆட்சி மலருமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய விதமான புதிய தலைமுறைகள் வந்து வாக்கு செலுத்துகிறாங்க. புதிய தலைமுறைகள் வாக்குகள்லாம் வந்து எங்கே போகுதுன்னா முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா, மாறுதலான கட்சிக்கு மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஓட்டர்ஸ் வந்து போடுறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தற்போது உளவுத்துறை மூலமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு தகவல்லாம் பெரும் விதத்தில் திமுகவுக்கு ஆட்சி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு இருக்கும் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் மிக பெரும்பான்மை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்தடுத்து இறங்குமா ஏறுமா அப்படின்றத இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு நிறையவே வந்து தெரிய வரும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்பட வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை வந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும், புரிய வரும் மக்களே. மேலும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் என்னவாக பார்க்கப்படுகிறதுனா அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எல்லா கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கிறதா அப்படின்றது ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.